அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரணவி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் என் கனவு கற்பனைகளை பேச வந்துள்ளேன். என் கனவு எதிர்காலத்தில் மாவட்ட ஆட்சியர், அதனை பற்றி இங்கு பேச வந்துள்ளேன். மக்கள் பணியில் நான் மாவட்ட ஆட்சியரானால் நாட்டு மக்களுக்கு அயராது உழைப்பேன். அவர்களுக்கு தேவைப்படுவதை நிறைவேற்ற உடனடியாக முயற்சி எடுத்து அதனை நிறைவேற்றுவேன். ஒரு மாவட்ட ஆட்சியரின் கடமைகள் என்ன இருக்கிறதோ அதற்கேற்றவாறு செயல்படுவேன். கல்வித்துறையில் அனைவருக்கும் தரமான கல்வி கிடைக்க செய்வேன். அரசு பள்ளியின் தரத்தை உயர்த்துவேன். சுகாதாரத்துறையில் தேவைப்படும் அளவிற்கு மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் நியமிப்பேன். 24 மணி நேரமும் தரமான சிகிச்சை கிடைக்க நடவடிக்கை எடுப்பேன். வேலைவாய்ப்பு துறையில் வேலைவாய்ப்புகளை இளைஞர்களுக்கு ஏற்பாடு செய்வேன். பொருளாதார துறையில் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டு சிறு குறு மற்றும் தொழில்களுக்கு நிதி உதவி செய்வேன். என் போன்ற பெண் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் தேவையான நலத்திட்டங்கள் அனைவருக்கும் ஏற்பாடு செய்வேன். நான் மாவட்ட ஆட்சியரானால் முதலில் ஒழிப்பது ஊழலைத்தான். என்னுடைய வேலையின் நேர்மையான வெளிப்படையில் இருப்பேன். இப்போது நான் மாவட்ட ஆட்சியர் கற்பனையில் ஆனேன். பிற்காலத்தில் நான் உண்மையாக மாவட்ட ஆட்சியர் ஆவேன்.
என்னுடைய திறமையான மக்கள் அயராது சேவை செய்வேன். சமத்துவமும் சகோதரத்துவமும் சம உரிமை பேணி காப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ் என கூறி என் கற்பனை கேட்ட அனைவருக்கும் நன்றிகள்.